இளமதி, இளமதி, டாக்டர், டாக்டர், அம்மா உடனே டாக்டர் வந்து பார்க்க சொல்லுங்களேன். மயக்கமே தெரிய மாட்டேங்குது, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இருங்க சார், டியூட்டி டாக்டர் வந்து பாப்பாரு.
டியூட்டி எங்க? யாருமே இல்லை. எங்க டியூட்டி டாக்டர்?
அங்க போன் பேசிட்டு இருக்கார்ல, அவர்தான் சார்.
ஆமாம், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துருங்க.
போன் பேசிட்டு. டாக்டர், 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 கொஞ்சம் சீக்கிரம் வந்து இளமதியை பாருங்க டாக்டர்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு நான் ஒரு இம்பார்ட்டன்ட் காலில் இருக்கேன், டிஸ்கஷன் ஒன்று ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் இருங்க.
டாக்டர், என் சண்டை கோழி கண்ணு முடிக்கிற டாக்டர், என்னன்னு பாருங்க டாக்டர்.
ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். ஆமாம் ஆமாம், எஸ், பிரெயின் டியூமர் தான் சொல்கிறேன்.
சார் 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 என்ன பண்றீங்க சார்?
இருக்கலாம், இருந்தாலும் அதை எஸ்
ஏய், உடனே வா, வந்து என்னன்னு பாரு.
Sir sir sir.
ஒழுங்கா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறியா இல்லையா?
நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஓ பாய்.
நான் ஏதோ வரேன்ப்பா. என்னப்பா, ஏதாவது அதிர்ச்சியான விஷயம் நடந்துச்சா?
ஆமாம் டாக்டர், அவங்க வீட்டில் தீ பிடிச்சிருச்சு. இது உள்ள மாட்டிக்கிச்சு. அங்கே இருந்த புகையில ஏதோ மயங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் தாங்க இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி சரி, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அந்த அதிர்ச்சியில் வந்த மயக்கம்தான்.
ரெக்கவர் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிங்க டாக்டர், பாருங்க. டாக்டர், என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஏதோ
காப்பாத்துனா கையை கொடுக்குற, இல்லைன்னா கழுத்தில் கத்திய வைக்கிற, இப்படி அராஜகம் பண்றியப்பா.
டாக்டர் மன்னிச்சிருங்க டாக்டர். உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு நினச்சதான் பயந்துட்டேன். ஒன்றும் ஆகிடாதல்ல டாக்டர்?
ஒன்றும் ஆகாது தம்பி.
Thanks doctor. Doctor நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் டாக்டர். கடவுளுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தான். நீங்களும் இல்லைன்னா நாங்களாம் எங்கே டாக்டர் போவோம்? அதான் நான் கோவப்பட்டேன், மன்னிச்சிருங்க டாக்டர்.
இந்த பொண்ணு அடிபட்டதும் இவ்வளவு தவிக்கிறிய, இவ என்ன உன் ஒய்ஃபா?
ம், இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. நீங்கள் சொல்கிறதும் நல்லா தான் இருக்குது. இல்லை டாக்டர்.
சரி சரி, இப்போதைக்கு இவங்களை கேஷுவாலிட்டியில் வைங்க. இவங்களுக்கு மயக்க தெளிஞ்ச உடனே இவங்களை வந்து நான் பார்க்குறேன்,
ஓகே டாக்டர்.
ஆ,
அப்புறம் அனுப்பிடலாம். சரியா?
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேன்.
ஆ.
ஆ okay doctor.